வணக்கம், நான் உங்கள் ராஜா. Welcome to D R kitchen. பார்க்க போறோம்னா உருண்டை குழம்பு, உருண்டை காரக்குழம்பு. அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, சரிங்களா? ஒரு கொஞ்சம் முந்திரி, அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வதக்கிங்க, சரிங்களா? வதக்கி தனியாக எடுத்து வச்சுங்க. ஃபைன் பேஸ்டா அரைக்கணும். அதை வதக்கிட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் தனியா. இரநூறு கிராம் கடலை பருப்பு எடுத்துங்க. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுங்க. நம்ம கடலப்பருப்பு வடை எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துங்க. சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம். அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் போதும். ஏற்கனவே வெங்காயத்தை நம்ம எடுத்து விளக்கியிருக்கோம். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. தக்காளி ஒரு தக்காளி போதும். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு தக்காளி வதக்கிறதுக்கு கொடுத்தாச்சு. ஒரு தக்காளி நம்ம இதில் போட்டிருக்கோம். பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துங்க, சரிங்களா? ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், சரிங்களா? அதில் கொஞ்சம் உப்பு போட்டுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க, காரமும் உப்பும். இப்போ நம்ம புளி ரெடி, ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல புளி எடுத்து அதை ஊற வச்சிருக்கேன். இப்போ அந்த கரைச்சலை நான் இதுல ஊத்துறேன், சரிங்களா? இப்போ நம்ம வதக்கின வெங்காய தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம், அதோட விழுது அதை தான் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணுறோம், சரிங்களா? அவ்வளோதான். இதில் ஆட் பண்ணிட்டு இன்னும் தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இது நம்ம அரைச்சி வச்சு எடுத்திருக்க கடலப்பருப்பு, சரிங்களா? இதில் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிங்க. முருங்கைக்கீரை ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுங்க. பிசைஞ்சு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம் நம்ம அதை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த உருண்டையை நம்ம அதில் போடுறோம். இந்த மாதிரி கொதி வந்த பிறகு தான் நம்ம போடணும், இதுக்கு முன்னாடி போடக்கூடாது, நல்லா கரைஞ்சி போயிடும். அதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா கொதி வர சொல்லும். பாருங்க, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை கொதிக்கிட்டோம். ஸ்லிம்ல வச்சிருக்கேன், அப்படியே அது கொதிக்கட்டும், சரிங்களா? பார்க்கலாம். வாவ், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஓகே, முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பிளேட்ல வச்சு சர்வ் பண்ணி சாப்பிடலாம். Okay pass.